எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்க?
ஆல்ரெடி நம்மகிட்ட ஒரு ஏழு எட்டு மாடு இருக்குது.
ஆ
நாலு மாடு க ஒரு மூணு மாடு பால் கறந்துட்டு இருக்கு. எல்லாம் ஒரு பத்து லிட்டருக்குள்ளே தான் கறக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, போதும் ஃபேட்னஸ்ஸு. பட் அதில் கொஞ்சம் செனை பிடிக்காத இருக்கிறதுனால மாடு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் ஒன்று தான் பிடிக்கும் வந்தேன்.
சரி சரி.
பட் ரெண்டை பிடிச்சிட்டேன். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு பிடிச்சி போச்சு, அதனால ரெண்டு பிடிச்சாச்சு. சரி, ஓகே. மாடுகள் என்ன இப்போ இவரை சஜன் பண்ணிடலாங்களா?
நீங்கள் கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டு பொறுத்தவரையும் நீங்கள் கருங்காலிமலையும் கண்டிப்பாக வரலாம்.
ஆ
ஒன்று ஃபுல் சாட்டிஸ்ஃபைட். பட் என்ன சொல்கிறது, ஏர்லி மார்னிங் மாடு தேடி எடுக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும்.
ஏர்லி மார்னிங்.
ஆமாம், ஏர்லி மார்னிங் மாடி தேடி எடுக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே ஒரு ஆறு மணிக்குள்ளே எல்லாம் சேல் ஆயிடுது, சேல் அவுட் ஆயிடுது.
சரி சரி. ஆ
முடிஞ்ச வரைக்கும் தேடி எடுக்கிறவங்களுக்கு இன்னும் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நேரத்தே வந்துக்கிறது பெஸ்ட்டு.
ஆ பெஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்ச வழி நான் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது அதுதான்.
சரி சரி. பெரிய பண்ணை வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
இல்லை கண்டிப்பாக நான் பண்ணைக்காக தான் எடுத்துகிட்டு போகிறது. ஆல்ரெடி அமைச்சு வச்சுருக்கோம்.
சரி சரி. ஆ
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு மாடு தான் கட்ட போகிறேன்னு நினைக்கிறேன்.
சரி சரி
ஆல்ரெடி நம்ம மட்டும் இருக்குது. பட் எல்லாம் அந்த மண்ணிலே கட்டி கொஞ்சம் மடி நோய் அதெல்லாம் அஃபெக்ட் ஆகிறதெல்லாம்.
சரி
அதனால் இப்போ இந்த மாடை வச்சு புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம் எங்கள் வீட்லேயும். பார்க்கலாம்.
சரி. ஓகேம்மா, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
ஆ ஓ சந்தோஷம்.